வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பத்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. நேற்றைக்கு மதுரை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் தொடங்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் வரைக்கும் மத்திய பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கி இருக்கிறது. கடலோர மாவட்டங்களுக்கு தீவிரம் குறைந்து வந்தாலும் கோடியக்கரை முனை மற்றும் செம்போடை அதிராமப்பட்டினம் இடைப்பட்ட தெற்கு கரையோரம் மற்றும் கிழக்கு கரையோரம் டெல்டாவிலே மழை அதிகாலையில் இப்பொழுது. அதிகபட்ச மழைப்பொழிவாக நேற்றைக்கு மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில ஒன்பது சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இதை விட கூடுதலாக பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளத்தில் இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் பெய்ததாக மழைமானி ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்ல, அதாவது தானியங்கி மழைமானி மழை அளவு பதிவு கருவியில பதிவாகி இருக்கு. ஆனால் இதை உண்மைத்தன்மையை நாம் ஆராய வேண்டியிருக்கு. அதாவது செட்டிக்குளம், பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் செட்டிக்குளத்தில் இருநூத்தி எழுபது மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. ஆனால் இந்த அளவுக்கு பெய்திருக்குமா என்பது சந்தேகம்தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச மழை பொழிவாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அதிகபட்ச மழை பொழிவாக தொண்ணூறு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே மாவட்டத்தில் பேரையூர் எண்பது மில்லிமீட்டர், அதாவது உசிலம்பட்டி ஒன்பது சென்டிமீட்டர், பேரையூர் எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அருகில் இருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்டத்திலையும் நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா அலுவலகம் எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் மாவட்ட வாரியாக பார்ப்போம். மழை பொழிவு மழை தகவல் கிடைத்த மாவட்டங்களை மட்டும் அறிவிக்கிறேன். நிறைய மாவட்டங்களில் மழை பொழிஞ்சிருக்கு. தருமபுரி மழை பொழிவு கிடைக்கப்பட்டிருக்கு. பாலக்கோட்டில் முப்பது மில்லிமீட்டர், ஒகேனக்கல் ஃபாரஸ்ட் டிபியில் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், பாப்பிரெட்டிப்பட்டி பதினேழு மில்லிமீட்டர், மருந்தகல்லி டிபி பதினாறு மில்லிமீட்டர், ஈரோடு மாவட்டம் கொடிவேரி முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், குண்டேரி பள்ளம் முப்பது மில்லிமீட்டர், அம்மாப்பேட்டை பதினேழு மில்லிமீட்டர், பவானிசாகர் பன்னெண்டு மில்லிமீட்டர், சத்தியமங்கலம் பத்து மில்லிமீட்டர். மேலும் தாளவாடி, வரட்டுப்பள்ளம், கொடுமுடி போன்ற பகுதிகளிலையும் மழை, சென்னிமலையிலையும். அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டம் சிவலோகத்திலையும் தக்கலையிலையும் மழை. அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலவரப்பள்ளி அணை பத்து மில்லிமீட்டர். மேலும் தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி போலீஸ் ஸ்டேஷன் மற்றும் ஓசூர், கிருஷ்ணகிரி, சூளகிரி, தளி, சின்னார் அணை மற்றும் கேஆர்பி அணையிலையும் மழை. மதுரை மாவட்டத்தில் ஏற்கனவே அறிவித்தோம். உசிலம்பட்டி, பேரையூர் ஒன்பது சென்டிமீட்டரும் எட்டு சென்டிமீட்டரும். அது அது அடுத்தபடியாக குப்பனம்பட்டி நாற்பத்தைந்து மில்லிமீட்டர், வாடிப்பட்டி நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், ஏழுமலை நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே இருக்கக்கூடிய ஆண்டிப்பட்டி தாலுகா அலுவலகம் பத்தொன்பது மில்லிமீட்டர், திருமங்கலம் பதிமூன்று மில்லிமீட்டர், சாத்தியார் பத்து மில்லிமீட்டர், சோழவந்தான் பத்து மில்லிமீட்டர், கள்ளிக்குடி மற்றும் மதுரை விமான நிலையமும் மழை. அடுத்தபடியாக நாமக்கல் மாவட்ட மழைப்பொழிவை பார்ப்போம். புதுச்சத்திரம் நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், ராசிபுரம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மோகனூர் முப்பத்தி நான்கு மில்லிமீட்டர், எருமைப்பட்டி பதினைந்து மில்லிமீட்டர், நாமக்கல் பன்னிரெண்டு மில்லிமீட்டர். மேலும் நாமக்கல் கலெக்டர் ஆபீஸ், சேந்தமங்கலம், பரமத்தி வேலூர் மற்றும் மங்களாபுரமும் மழை. பெரம்பலூர் மாவட்டத்தில் தான் செட்டிக்குளத்தில் இருநூத்தி எழுபது மில்லிமீட்டராக பதிவாகி இருக்கிறது. ஆனால் இது உண்மைத்தன்மை ஆராய வேண்டியிருக்கிறது. இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்குமா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. பார்ப்போம், தக உண்மைத்தன்மை ஆராய்வோம் பொழுது பிடிந்ததோ. அடுத்தபடியாக கிருஷ்ண கிருஷ்ணாபுரம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பெரம்பலூர் இருபத்தி ஒரு மில்லிமீட்டர், பாடலூர் பதினோரு மில்லிமீட்டர், லப்பைக்குடிக்காடு மற்றும் அகரம் சீகூர், எறையூர், we Kalathur மழை. புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் நாற்பத்தைந்து மில்லிமீட்டர், உடையாளிப்பட்டி முப்பது மில்லிமீட்டர், விராலிமலை இருபத்தெட்டு மில்லிமீட்டர், இலுப்பூர் பதினோரு மில்லிமீட்டர், அன்னவாசலும் மழை. அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பதினேழு மில்லிமீட்டர், முதுகுளத்தூர் எட்டு மில்லிமீட்டர், ஆர் எஸ் மங்கலம் மழை. அடுத்தபடியாக சேலம் மாவட்டத்தை பார்ப்போம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் இருபத்தெட்டு மில்லிமீட்டர், ஏத்தாப்பூர் சிஆர்ஐ டிஎன்ஏயு இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், தம்மம்பட்டி பதினாறு மில்லிமீட்டர். மேலும் கங்கவள்ளி, எடப்பாடி, வாழப்பாடி, ஏற்காடு மற்றும் மேட்டூர், டேனிஷ்பேட்டை, ஆனைமடுவானை, சேலமும் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் பெரியாரும் சோத்துப்பாறையும் மழை. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மங் மருங்காபுரியில் இருக்கக்கூடிய கோவில்பட்டி இருபத்தி ஓரு மில்லிமீட்டர். மேலும் சிறுகுடி இருபது மில்லிமீட்டர், தென்பர நாடு இருபது மில்லிமீட்டர், பொன்னையார் அணை பத்தொன்பது மில்லிமீட்டர், தேவிமங்கலம் பதினோரு மில்லிமீட்டர், தாத்தையங்கார்பேட்டை பத்து மில்லிமீட்டர். மேலும் மணப்பாறை, துறையூர், புள்ளிவளம், முசிறி, கொப்பம்பட்டி, கள்ளி களக்குடி, நவலூர் குட்டப்பட்டு, மேலும் தூவாக்குடி, திருச்சிராப்பள்ளி விமான நிலையம் மழை. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்தில் லேசான மழை. அடுத்தபடியாக திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பதினாலு மில்லிமீட்டர், ஆலங்காயமும் மழை. திருப்பூர் மாவட்டத்தில் நேற்று வெள்ளக்கோ சாரி ஆமாம், வெள்ளக்கோவில் பதினாலு மில்லிமீட்டர், காங்கேயம் வெள்ளக்கோயில் மட்டும்தான் கொஞ்சம் பதினாலு மில்லிமீட்டர், ஒன்றரை சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. Kangeyam, Tiruppur north taluka office, Tiruppur south taluka office, மேலும் கலெக்டரேட் திருப்பூர், இதெல்லாம் மழை பொழிவு இருந்தது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஆரணி மற்றும் செங்கம், போலூர், சேத்துப்பட்டு மழை. அடுத்தபடியாக செம்மேடு விழுப்புரம் மாவட்டம் மழை. விருதுநகர் மாவட்டம் மழைப்பொழிவு ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், வத்ராயிருப்பு இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், பெரியார் அணை பதிமூன்று மில்லிமீட்டர், சாத்தூர் பத்து மில்லிமீட்டர், கோவிலாங்குளம் மூன்று மில்லிமீட்டர், திருச்சுழி மற்றும் விருதுநகர், காரியாபட்டி மற்றும் வெம்பக்கோட்டையும் மழை. அடுத்தபடியாக வானிலைக்குள் போவோம். இன்றைக்கு வங்கக்கடலின் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேச பகுதியை நோக்கி நகர்ந்தது. இருந்தாலும் தமிழ்நாட்டின் இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் இடைப்பட்ட, அதாவது பாக் ஜலசந்தியை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கு. ஒரு மெலிந்த சுழற்சி. இது இடைக்கால சுழற்சி தான். இது வந்து காற்றை கொஞ்சம் கட்டுப்படுத்தும் ரெண்டு நாளைக்கு மட்டும். இதனால இன்றைக்கு ஒரு நாளைக்கு மழை இருக்கு டெல்டா உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களுக்குமே. ஆனால் ஒரு பெரிய மழை இருக்காது. இந்த அதிகாலை நேரத்தில் இந்த காற்று சுழற்சியின் காரணமாகத்தான் இப்பொழுது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் ஒன்றியம் தலைஞாயிறு ஒன்றிய கடலோர பகுதிகள் தொடங்கி முத்துப்பேட்டை ஒன்றிய கடலோர பகுதி வரைக்கும் லேசான அலையாத்தி காட்டு பகுதி, உப்பள பகுதி, இந்த பகுதிகளில் தெற்கு கரையோரத்தில் மழை பொழிந்து வருகிறது. இது பொழிந்து விடு பொழுது விடிந்ததும் விலகிவிடும். பிறகு வெயில் வந்துவிடும். மீண்டும் மதியத்திற்கு மேல் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கும். தற்பொழுது பொழிந்து கொண்டிருக்கூடிய மழை விலகிய பிறகு, வெயில் வந்த பிறகு மீண்டும் மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நேற்றைக்கு தொடங்கியது. ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. இன்றைக்கு மதியம் ரெண்டரை மூணு மணிக்கே வடகடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்க வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்னன்னா, ஆந்திர பிரதேச கரையோரத்தில் கரையோரத்தை ஒட்டிய வங்கக்கடலின் மேலடுக்கில், மேலடுக்கும் அல்ல கீழடுக்கில், ஒட்டுமொத்த மேலடுக்கு கீழடுக்கு என்று படிப்படியாக கடலோடு இணைய போகிற ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகி தாழ்வு பகுதியாக போகிற இந்த நிகழ்வு காரணமாக இன்றைக்கு மதியமே எங்கெல்லாம் மழைப்பொழிவு தொடங்குன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் இன்றைக்கு மதிய மழை வாய்ப்பு தொடங்க வாய்ப்பு இருக்கு. இது மதியத்திற்கு பிறகு மாலையில் கொஞ்சம் பரவலாகி ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை மற்றும் சேலம், நாமக்கல், திருச்சி வடக்கு, மத்திய பகுதி, தெற்கு பகுதி, கரூர், திண்டுக்கல் மாவட்ட பகுதிகள், ஈரோடு மற்றும் நாமக்கல் மாவட்ட பகுதி, திருப்பூர் வடக்கு, கோயம்புத்தூர் வடக்கு, நீலகிரி மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதிகள் உட்பட அனைத்து மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளில் மழைப்பொழிவை தொடக்கி இன்று இரவுடன் நள்ளிரவுடன் இந்த பெரிய தீவிர மழைப்பொழிவு விலகிவிடும். ஆனால் நாளை அதிகாலையும் எப்படி இன்றைக்கு அதிகாலை கோடியக்கரை முனையை ஒட்டிய பகுதிகளில் டெல்டாவின் கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்ததோ அதே போல நாளை அதிகாலையும் திங்கட்கிழமை அதிகாலையும் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைய மழைப்பொழிவு மீண்டும் ஒரு முறை, இன்றைய மழைப்பொழிவு மதியமே மழைப்பொழிவு தொடங்கும். வட உள் மாவட்ட பகுதிகளில் வட கடலோரத்தில் கடலூரை ஒட்டிய பகுதி, கடலூரை மையமாக வைத்துன்னு சொல்லலாம். கடலூர், மயிலாடுதுறை மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி இந்த பகுதிகளை ஒட்டி ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மதிய மழை தொடங்கும். அதற்கு பிறகு மேற்கு மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோரம்னு வச்சுக்கலாம், ஆங்காங்கே தொடங்கும். ஆனால் கூடுதல் பரப்பில் எங்கே தொடங்கும்னு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்லையும் நேற்றைக்கு எப்படி மதுரை மதுரை விருதுநகர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடுத்தது போல இன்றைக்கும் மதுரை, விருதுநகர், திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நல்ல மழைப்பொழிவு புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, திருச்சி மாவட்ட பகுதி மற்றும் டெல்டா மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மாலை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் நான் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாவட்ட பகுதிகளில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். நாளை அதிகாலை வேதாரண்யம், கோடியக்கரை முனை உள்ளிட்ட பகுதிகளில் லேசான மழையுடன் இந்த சுற்றின் தீவிரம் குறையும். அதற்கு பிறகு இந்த தாழ்வானது ஆந்திர பகுதிக்கு விலகி சென்றுவிடும் என்பதனால ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா பகுதியை மையமாக வைத்து காற்றழுத்த தாழ்வு நிலை நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதற்கு ஆந்திர பிரதேசம் நோக்கி விலகி போகிற இந்த நிகழ்வு காரணமாக தமிழ்நாட்டிலே தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென்கடலோரம், உள் மாவட்டங்களில் பெரிதாக இருக்காது. ஆனால் இருகாற்று இணைவு என்பது தமிழ்நாட்டின் ஆந்திர கர்நாடக எல்லையோரத்தில் நடைபெறும் என்பதனால தினசரி மாலையில் வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் ஆங்காங்கே கொஞ்சம் மழை இருக்கும். செவ்வாய்க்கிழமை பன்னிரெண்டாம் தேதியும் மழை இருக்கும். அதே போல புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள்லையும் மழை இருக்கும். அதாவது டெல்டா டெல்டாவிற்கு தெற்கேயும் திருச்சி திருச்சிக்கு தெற்கேயும் தான் தீவிரம் குறைந்திருக்கும். ஆனால் திருச்சிக்கு வடக்கே அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகள், புதுச்சேரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய வடகடலோர பகுதிகள், சென்னை உட்பட ஆந்திர கர்நாடக எல்லையோர எல்லா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த நேரத்தில் ஆந்திர பிரதேச நிகழ்வு தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கும் என்பதனால கேரளாவிலே தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். இதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையில மழைப்பொழிவு கொஞ்சம் கூடும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். பதிமூன்றாம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும்.
ஆக புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆந்திர பிரதேசத்தில் மையம் கொள்ள போகிற இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை கடலோட இணைந்த காற்று சுழற்சி தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கும் என்பதனால படிப்படியாக பனிரெண்டாம் தேதியிலிருந்து கேரளா மற்றும் கர்நாடகாவின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். தொடர்ந்து ஆந்திர பிரதேசத்தில் நீடித்து கொண்டு மெல்ல ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா நோக்கி நகரப்போகிற அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி நகரும் என்பதனால ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்ல தமிழ்நாட்டிலே மழை இருந்து கொண்டுதான் இருக்கும். திருச்சிக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள், குறிப்பாக சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூருக்கு வடக்கே இருக்கும். கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திற்கு வடக்கே, புதுச்சேரிக்கு வடக்கே உறுதியாக இருக்கும். திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிற்கு மழை இருந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் கடலிலே இருகாற்று இடைவு இருக்கும் என்பதனால டெல்டா கரையோரத்தை ஒட்டிய கடற்பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை டெல்டாவிற்கு மேகமூட்டத்தை கொடுத்து ஒரு மிரட்டு வானிலையை கொடுக்கும். சில நேரங்களில் தூறல் விடலாம். ஆனால் பெரிய மழை தென் மாவட்டங்களுக்கோ மத்திய மாவட்டங்களுக்கோ டெல்டா மாவட்டங்களுக்கோ இல்லை. இன்று ஒரு நாள் மட்டும் இருக்கிறது. நாளை திங்கட்கிழமையிலிருந்து வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகள், கர்நாடக ஆந்திர எல்லையோர பகுதிகளிலையும், கேரள எல்லையோர கேரளா கர்நாடக பகுதிகளிலையும், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் மழை இருக்கும். இருபத்தி ரெண்டாம் இருபத்தி ரெண்டாம் தேதியில பத்தொன்பதாம் தேதி வரை இந்த நிகழ்வு. பத்தொன்பதாம் தேதி ஏற்கனவே இருபத்தி ரெண்டுன்னு எதிர்பார்த்திருந்தோம். இருபத்தி ரெண்டாம் தேதி மேலும் ஒரு நிகழ்வு வரப்போகிறது. பத்தொன்பதாம் தேதி இந்த பத்தொன்பதாம் தேதி வரை இந்த நிகழ்வு மழைப்பிடிப்பை கொடுத்த பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கில் மேலும் ஒரு நிகழ்வு ஆந்திர ஒடிசா எல்லையோரம் வரை இருக்கிறது. அது தொடர்ந்து ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிற்கு மழைப்பிடிப்பை கொடுத்து கொண்டே தென் மாநிலங்கள், தமிழ்நாடு தவிர்த்த, அதாவது வட தமிழ்நாடு உள்ளிட்ட தம் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் மற்றும் அனைத்து மாநிலங்களுக்கும் மழைப்பிடிப்பை கொடுக்கும். கேரளாவிற்கும் கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமாக இருந்து கொண்டிருக்கும். அடுத்தபடியாக மாத இறுதியில் ஒரு வலுவான நிகழ்வு, அதன் காரணமாகவும் ஆந்திரா தெலுங்கானா தான் அதிக மழை. அதே போல கர்நாடகாவின் தென்மேற்கு பருவமழை, கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து சீராக இருந்து கொண்டே இருக்கும். பெரிய அளவிலே பாதித்து விடாது கேரளா கர்நாடகாவில் நீலகிரியில எல்லாம். ஆனால் ஒரு பத்து பன்னெண்டு பதினைந்துக்குள்ள மழை இருந்து கொண்டே இருக்கும். குறைந்தபட்சம் அஞ்சுக்கு குறையாமல் அவலாஞ்சில மழைப்பொழிவை பதிமூணாம் தேதிக்கு மேலே கொடுக்க தொடங்கும். ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவில் குறிப்பாக ஹைதராபாத் வெள்ளம் பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நிறைய மழைப்பொழிவை தொடர்ச்சியாக கொடுப்பதன் காரணமாக தொடர்ந்து தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கிக் கொண்டே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். மேலும் துல்லிய தமிழ்நாட்டுக்கான அறிக்கையை சுருக்க அறிக்கையாக இதில் பதிவு செய்கிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.